அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஸ்பீஹி தொழுகை என்ற ஒரு தொழுகை சம்பந்தமாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு நீண்ட சர்ச்சை ஒன்று இருந்து வருகிறது. ஒரு சாரார் அதை தொடர்ச்சியாக தொழுது வருகிறார்கள், மற்றும் ஒரு சாரார் அப்படி ஒரு தொழுகை இல்லை என்ற ஒரு கருத்தோடு கருத்தோடு இருக்கிறார்கள். இந்த தஸ்பீஹ் தொழுகை சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னவென்றால், ஆயுளில் ஒரு முறையாவது தொழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த எந்த ஒரு இபாதத்திலேயாவது ஆயுளில் ஒரு முறை செய்தால் போதும் என்று சொல்லி நமக்கு சொல்லவில்லை. அதாவது நமக்கு காட்டி தந்த சூழலை நாம் விரும்புகின்ற போதெல்லாம் தொடர்ச்சியாக தொழ வேண்டும் என்று தான் சொல்லி தந்திருக்கிறார்கள். இது ஒரு விஷயம். அடுத்த ஒரு அம்சம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது அவர்கள் தஸ்பீஹ் தொழுகை என்ற பெயரிலே நமக்கு ஒரு தொழுகை தொழுது காட்டியது கிடையாது. சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இபாதத்துகளிலே அமல்களிலே ஆர்வம் ஊட்டுவார்கள். ஆனால் பிரபல்யமான எந்த ஒரு சஹாபிக்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு தொழுகையை ஆர்வமூட்டியதாக எந்த ஒரு செய்தியும் இல்லை. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அறிவிப்பில் வரக்கூடிய ஒரே ஒரு செய்தி இருக்கின்றது. இது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. அதனால் தஸ்பீ தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிகாட்டல் அல்ல. அதாவது ஹதீஸுடைய இலக்கணத்தின் அடிப்படையிலே நபி அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் ஒரு சுன்னா அல்லது செயல் ஒரு சுன்னா, அதே போல அங்கீகாரம் ஒரு சுன்னா என்றதுதான் ஒரு அடிப்படை. அந்த அடிப்படையை பார்த்தாலும் இது ஒரு தொழுகை. தொழுகை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாராவது சஹாபாக்கள் தொழுது நபி அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுங்கள் என்று மட்டும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன, இது ஒரு தொழுகை. தொழுகையாக இருப்பதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடைமுறைப்படுத்தி காட்டினதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்களும் கிடையாது. ஆதார அதாவது ஆதாரபூர்வமான சில சுன்னத்துகள் இருக்கின்றன. அந்த சுன்னத்துகளை மக்கள் அதை பற்றி ஒரு எந்த விதமான ஒரு கவனமும் இல்லாமல் இருக்கிறார்கள்.
அதில் ஒன்றுதான் இரவு தொழுகை. இரவு தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் ஒரு நாள் கூட விடாத அளவுக்கு தொடர்ச்சியாக தொழுது வந்த ஒரு தொழுகை தான் இரவு தொழுகை. எந்த அளவுக்கு அந்த தொழுகையில் அவர்கள் கவனம் கொண்டார்கள் என்றால், சில நாளில் இரவில் இரவில் அவர்களுக்கு ஏதாவது உடல் பலகீனங்கள், நோய்கள் மாறி இருந்தால் அவர்கள் அன்று தொழாமல் நித்திரை கொள்வார்கள். காலையில் லுஹாவுடைய நேரத்திலே அந்த தொழுகை அவர்கள் மீட்டி தொழுவார்கள். இரவில் தொழும்போது ஒற்றைப்படையாக தொழ வேண்டும் என்பதால் இரவில் ஒற்றைப்படையாக தொழுவார்கள். பகலில் ஒற்றைப்படை கிடையாது என்பதனால பதினோரு ரக்காத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னிரெண்டு ரக்காத்தாக தொழுவார்கள். அதே போல ஃபர்தான தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்துகளை தவறாமல் தொழுவார்கள். பள்ளிவாசலுக்குள் பிரவேசிக்கும் போது தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுவார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவாறான நஃபில்களை தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு சுன்னத்தான தொழுகையாக இருந்தால், அதுவும் அதாவது முன்னூறு தஸ்பீகள் கொண்ட ஒரு தொழுகையாக இந்த தொழுகை இருக்குமா இருந்தால், இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் ஒரு முறையாவது மக்களுக்கு செய்து காட்டியிருக்க வேண்டும். அப்படி நபி அவர்கள் தொழுததாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. எனவே நாம் என்ன சொல்கிறோம் என்றால், அதாவது நீங்கள் வழக்கமாக தொழுகின்ற சுன்னத்தான தொழுகைகளை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். ஃபர்தான தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்து தொழுகை சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியான் ஃபர்தான தொழுகைகளுக்கு முன்பின் சுன்னத்துகள் தொழுத ஒரு அடியான் சுவர்க்கம் செல்லும் போது அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திலே அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு கடைசியாக பிரத்யேகமான ஒரு மாளிகையை அல்லாஹ் கொடுத்து, நீ தொழுத ஃபர்தான தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துகள் தொழுதாயே, அந்த சுன்னத்தான தொழுகைக்குத்தான் இந்த பரிசு என்று அந்த மாளிகையை கொடுப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி அந்த ஃபர்தான தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இருக்கின்றது. இன்னைக்கு நாம் பார்க்கின்றோம், சிலர் வெள்ளிக்கிழமை நாளையில ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு போய் தஸ்பீ தொழுவார்கள். ஆனால் அந்த தஸ்பீ தொழுகின்ற அதே நேரத்தில் லுஹா தொழுகைன்னு ஒன்று இருக்குது. அந்த தொழுகை அவர்களுக்கு அதை பற்றி எந்த கவனமும் கிடையாது. லுஹா தொழுகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு உருக்கமான செய்தி என்னவென்றால், ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் முன்னூற்றி அறுபது மூட்டுக்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா அந்த அந்த இந்த உடலை படைத்து இந்த முன்னூற்றி அறுபது மூட்டுக்களை இயங்க செய்து கொ செய்து கொண்டிருப்பதனால அதற்காக அல்லாஹ்வுக்கு ஒவ்வொரு அடியானும் நன்றி செலுத்த வேண்டும்.
அப்படி நன்றி செலுத்துவதற்கு முன்னூற்றி அறுபதை எண்ணி நன்றி செலுத்துவது என்பது சாத்தியம் இல்லை என்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு காட்டிய ஒரு இலகுவான வழிதான், லுஹாவுடைய நேரத்திலே இரண்டு ரக்காத் லுஹா தொழுகையை தொழுதால் அந்த தொழுகையை அந்த முன்னூற்றி அறுபது மூட்டுகளுக்கு நன்றி நன்றி செலுத்தியதாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த லுஹாவுடைய தொழுகை குறைந்த இரண்டு ரக்காத்தாகவும், மத்திய தரம் எட்டு ரக்காத்தாகவும், கூடியது பனிரெண்டு ரக்காத்தாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். நாம் ஒரு குறைந்தது நாலு ரக்காத்தாவது தொழுவோமாயிருந்தால் நமக்கு இந்த லுஹாவுடைய தொழுகையின் மூலமாக அல்லாஹு தாலாவுக்கு நமது உடலை படைத்து முன்னூற்றி அறுபது மூட்டுக்களை அமைத்ததற்காக நன்றி செலுத்தியதாக ஆகிவிடுவோம். இந்த தஸ்பீ தொழுகின்றவர்களுக்கு இப்படியான ஒரு ஹதீஸ் இருக்கின்றதா என்பது கூட தெரியாமல் இருக்கலாம். ஏன் அவர்கள் தஸ்பீக்கு முக்கியத்துவம், தஸ்பீ தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கதை அல்லாமல் லுஹா தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுக்குள் நுழைந்தால் பள்ளிவாசல் காணிக்கையாக தஹியத்துல் மஸ்ஜிதாக இரண்டு ரக்காத்துகள் தொழுதாமல் உட்கார வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை நாளையிலே அதை வலியுறுத்தியும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று அதிகமான மக்களை பார்க்கின்றோம், பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது அவர்கள் திடீரென்று வந்து அவர்கள் அமர்ந்து கொள்கிறார்கள், தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறார்கள் இல்லை. எனவே நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான தொழுகைகள் அதிகமாக இருக்கின்றன. ஆதாரபூர்வமான செய்திகளாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியதாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அந்த சுன்னத்துகளை தொழுவதன் மூலமாக நாம் நஃபிலான தொழுகைகளுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்க நாம் நம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் ஆதாரமற்ற சர்ச்சைக்குரிய நபி அவர்கள் வாழ்நாளில் ஒருபோதும் செய்து காட்டாத இந்த தஸ்பீ தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்துவதுதான் மிகச்சிறந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.